Hi friends, வாங்க இன்றைக்கி ஈவி ஃபேமிலி கிச்சனுக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா paneer tikka பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, நான் ஒரு இரநூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கெட்டியான தயிர் நான் வடிகட்டியில் போட்டு நல்லா வ வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு கால் கப் அளவு இருக்கும். இதோட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கால் டீஸ்பூனுக்கு குறைவாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஆனால் காரமாக இருக்கிற மிளகாத்தூள், வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள். இதில் காரம் இருக்காதுங்கிறனால இவ்வளோ தூரம் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டே இருந்தால் போதும். இப்போ இது கூடவே ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சுக்கிறேன். நான் பெரிய லெமனாக இருக்காம சின்ன லெமனாக இருந்தால் ஒரு லெமன் புழிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இதில் இரநூறு கிராம் பன்னீர், ஒரு பெரிய சைஸ் குடமிளகா, ஒரு பெரிய ஆனியன் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம பன்னீர் சைஸுக்கு இருக்கணும் எல்லாம். அப்போ தான் பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணும்போது கல்லில் பட்டு வேகும். இப்போ இதெல்லாம் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீ மெதுவாக பன்னீர் உடையாத மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஊறட்டும். இப்போ நல்லா அப்படியே ஊறி வரட்டும். அப்புறம் நம்ம குச்சியில் குத்தி எப்படி ஃப்ரை பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன்.
பாருங்கள், நம்ம இதை ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊறி இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஊற வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த மாதிரி ஸ்டிக் இருந்ததுன்னா ஸ்டிக்கில் குத்தி இது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எங்கிட்ட ஸ்டிக் இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஒரு பீஸாக எடுத்து தவாவில் வச்சு ஃப்ரை பண்ணி கூட சாப்பிடலாம். இப்போ நான் ஸ்டிக்கில் குத்தி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து ஒரு குடமிளகா, ஒரு ஆனியன், ஒரு பன்னீர் துண்டு, அதே மாதிரி ஆனியன், ஒரு குடமிளகா, அடுத்து இன்னொரு பன்னீர் துண்டு, ஒரு ஆனியன், ஒரு குடமிளகா, இந்த மாதிரி வச்சு நம்ம வேணும்னா இன்னும் ஒன்று கூட பன்னீர் வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும் இல்லைன்னா ரெண்டே போதுனாலும் நிறுத்திக்கலாம். நான் இன்னொரு பீஸ் வைக்கிறேன். ஆனியன் மாறி மாறி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இன்னும் கூட சேர்த்து ஆனியன் வேணுனாலும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா பீஸையும் நம்ம ஸ்டிக்கில் வச்சுட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ நான் பாருங்கள், இப்போ கட் பண்ணதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதை எப்படி டோஸ்ட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு அடி கனமான பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெண்ணெய், அடுப்பு ஆன் பண்ணி விட்டு சூடாகட்டும், மெல்ட் ஆகட்டும் வெண்ணெய். இப்போ நம்ம பாருங்கள், பட்டர் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரை ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இந்த ஸ்டிக்கை இப்படியே வச்சிடலாம். இது அப்படியே இப்படியே ரோஸ்ட் ஆகி வரட்டும். இந்த பன்னீர் துண்டெல்லாம் இந்த இதில் படுற மாதிரி வைங்க. இப்படியே நாலு சைடும் ரோஸ்ட் ஆனோடனே எடுத்துட்டா paneer tikka ரெடி ஆயிரும். இதில் மேலே தேவைப்பட்டால் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு இந்த மாதிரி திருப்பி திருப்பி எல்லா டைரக்ஷன்லேயும் பன்னீர் படுற மாதிரி வச்சிங்கன்னா ஃப்ரை ஆகி வந்துடும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி வைங்க. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நாலு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ எடுத்து காமிக்கிறேன் வாங்க. இப்போ ஈஸியாக வீட்லேயே paneer tikka செஞ்சாச்சு. ஒரு பன்னீர் பேக்கெட் இருந்தால் நம்மளே வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். ஹெல்த்தியானது. நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. வாங்க சாப்பிட்லாம்.
நீங்கள் இப்போ தான் அந்த சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.